ॐ नमः शिवाय।
அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் Thamburan Rishabananthar. 25-12-2023 எப்படி இருக்கிறது அப்படிங்கிறதான் பார்க்கணும். முதல் வேலையாக என்னுடைய துணைவியாருக்கு நான் அவங்களுக்கு இனிய பிறந்தநாள் வாழ்த்துக்கள் சொல்லிடுறேன். இன்று எனக்கு இன்னும் ரொம்ப நாளாக திவ்யாவுக்கு முன்னாடியே எனக்கு ரொம்ப பரிச்சயமாக, எனக்கு அவரை தெரியும், அவருக்கு எனக்கு தெரியாது. அவருக்கு பிறந்தநாள், அடல் பிஹாரி வாஜ்பாய் அவர்களுக்கு பிறந்தநாள். உடனே பிஜேபிக்குள்ளே போயிடாதீங்க. நீங்கள் மதம் கடந்த ஒரு மாமனிதன் அப்படின்னா அது அடல் பிகாரி வாஜ்பாய் தான். ஏன்னா அவர்தான் முதன் முதலாக ஒரு இஸ்லாமியரை இந்தியாவுக்கு குடியரசுத் தலைவராக அறிமுகம் செய்தார். எனக்கு தெரிஞ்சு அவர் அப்துல் கலாமை இஸ்லாமியராக பார்க்கல, அப்துல் கலாம் அவர் ஓட்டாக பார்க்கல, அப்துல் கலாம் அவர்களை பிரச்சாரத்தை பீரங்கியெல்லாம் அவர் பார்க்கல. மிகப்பெரிய ஒரு விஞ்ஞானியை இந்த உலகத்திற்கு அறிமுகம் செய்து வைத்தவர் ஐயா அடல் பிகாரி வாஜ்பாய் அவர்கள். அதனால் எனக்கு அவரை பிடிக்கும். அப்துல் கலாமை இந்த உலகத்துக்கு காட்டியவர். ஏன்னா டேரெக்டாக போய் அப்துல் கலாம் போய் அந்த போஸ்டிங்க்கு வரப்போகிறது இல்லை, அதுக்கு அந்த இடத்துல இருக்கிறவங்க செய்யணும். அதான் அவருக்கு அப்புறம் இருக்கிற வந்தவங்களாம் என்ன செஞ்சாங்க அப்படின்னு நமக்கு தெரியும். அதுக்குள்ளே நம்ம உள்ளே போக வேண்டாம். ஆனால் அவர் செய்தார் இந்த ஒரு விஷயத்தை. இந்த மனிதனுக்குள் ஒரு மிகப்பெரிய அறிவு இருக்கிறது, இந்தியாவுக்கு இவர் தேவைப்படுவார் அப்படின்னு சொல்லி எந்த கட்சியும் சாராத ஒரு சாதாரண ஒரு மனிதனை இந்தியாவின் குடியரசுத் தலைவராக்க முடியும் அப்படின்னு செய்து காட்டியவர் ஐயா அடல் பிகாரி வாஜ்பாய் அவர்கள். அதனால் எனக்கு அவரை பிடிக்கும். அவருக்கும் பிறந்தநாள் கிறிஸ்மஸ் தினம், கிறிஸ்துவ இவருக்கா இயேசு கிறிஸ்துக்கும் பிறந்தநாள். எனக்கு அவரும் எனக்கு ரொம்ப பிடித்த மகான் தான். எனக்கு பிடித்த மகான்களில் ஒருவர் இவர் ஜீசஸ் கிரைஸ்ட். அவர் எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஸோ இந்த அருமையான நாளில் நம்ம பயணிக்க இருக்கிறோம். வாங்க, இந்த இன்றைய பஞ்சாங்கம் எப்படி இருக்கிறது அப்படிங்கிறத பார்ப்போம். டிசம்பர் மாதம் அருமையான திங்கட்கிழமை 25-12-2023, மார்கழி மாதம் 9ஆம் நாள், அதிகாலை 5:25 வரைக்கும் திரையோதசி, அதன் பின்பு சதுர்த்தசி திதி இருக்கிறது. இரவு 10:22 வரைக்கும் ரோகிணி நட்சத்திரம், அதன் பின்பு மிருகசிரிசம் நட்சத்திரம். காலை 6:14 வரைக்கும் சாத்தியம் நாமயோகம் நிறைவு பெறுகிறது. சாத்தியம் நாமயோகத்துக்கு யோகாதிபதி நட்சத்திரம் பரணி, யோகாதிபதி சுக்கிரன், அவயோக நட்சத்திரம் விசாகம், அவயோகி குரு. அதன் பின்பு சுபம் நாமயோகம் இருக்கிறது. சுபம் நாமயோகத்துக்கு யோகாதிபதி நட்சத்திரம் கார்த்திகை, யோகாதிபதி சூரியன், அவயோக நட்சத்திரம் அனுஷம், அவயோகி சனி பகவான். அதிகாலை 5:25 வரைக்கும் தைத்துளை கரணம் சுக்கிரன், அதன் பின்பு மாலை 5:40 வரைக்கும் கரசை கரணம் சந்திரன், அதன் பின்பு வணிசை கரணம் சூரியன். இதில் என்ன ஒரு ஆச்சரியம்னா, எனக்கும் திவ்யாவுக்கும் திருமணம் நடைபெற்ற பிறகு அவங்க பிறந்தநாள் அன்னைக்கு ரோகிணி நட்சத்திரம் இப்போ தான் வருது. என்னோடய ஜென்ம நட்சத்திரம் ரோகிணி, கரெக்டாக அவங்க பிறந்த நாள்லேயே வருது. இறைவன் என்னென்னமோ பண்ணுறார், நமக்கு தான் ஒன்றும் புரிய மாட்டேங்குது. வாங்க, 27 நட்சத்திரத்துக்கு உண்டான பஞ்சபட்சி என்ன சொல்கிறத பார்ப்போம்.
அஸ்வினி, பரணி, கார்த்திகை, ரோகிணி, மிருகசீரிசம் உங்களுடைய பக்ஷி வல்லூர். முதல் ஜாமம் உங்களுக்கு சிறப்பாக இல்லை. அதனால் முக்கியமான வேலை இருந்தால் அடுத்த ஜாமத்தில் பார்த்து கொள்ளலாம். இரண்டாம் ஜாமம் ஊன் 75% வெற்றி. மூன்றாம் ஜாமம் நடை 50% வெற்றி. நான்காம் ஜாமம் பொன்னான மதிய வேலை சிறப்பாக இருக்கிறது. முக்கியமான வேலை தான் செஞ்சுங்க. அடுத்து வந்து ஒரு சிறப்பான ஒரு நேரமே கொஞ்சம் கம்மியாக தான் இருக்குது. 100% காரிய வெற்றி. ஐந்தாம் ஜாமம் துயில் 25% வெற்றி. ஆறாம் ஜாமம் நடை 50% வெற்றி. ஏழாம் ஜாமம் துயில் 25% வெற்றி. எட்டாம் ஜாமம் ஊன் 75% வெற்றி. ஒன்பதாம் ஜாமம் அரசு 100% வெற்றி. பத்தாம் ஜாமம் சிறப்பாக இல்லை. பிரம்ம முகூர்த்தத்தில் ஏதேனும் செய்ய வேண்டியது இருந்தாலோ அல்லது அதிகாலையில் ஏதேனும் நீங்கள் செய்ய வேண்டிய வேலை இருந்தாலோ இந்த அரசு வேலையிலேயே துவங்கி விடுங்கள். ஒன்பதாம் ஜாமத்திலேயே துவங்கி விடுங்கள். பத்தாம் ஜாமத்தில் உங்களுக்கு பறவை சிறப்பாக இல்லை. திருவாதிரை, புனர்பூசம், பூசம், ஆயில்யம், மகம், பூரம் உங்களுடைய பக்ஷி ஆந்தை. முதல் ஜாமம் ஊன் 75% வெற்றி. இரண்டாம் ஜாமம் நடை 50% வெற்றி. மூன்றாம் ஜாமம் மதிய வேலை மிக சிறப்பாக இருக்கிறது. அதன் பின்பு உங்களுக்கு 3 ஜாமங்கள் அடுத்து சிறப்பாக இல்லை. அதனால் முக்கியமான வேலை இருந்தால் பிளான் பண்ணி இந்த ஜாமத்தில் செய்து கொள்ளுங்கள். 100% காரிய வெற்றி. நான்காம் ஜாமம், ஐந்தாம் ஜாமம், ஆறாம் ஜாமம் இந்த 3 நேரமே உங்களுக்கு சிறப்பாக இல்லை. மாலை வரைக்கும் உங்களுக்கு வந்து நேரம் மதியத்திலிருந்து இரவு வரைக்கும் உங்களுக்கு கொஞ்சம் நேரம் சிறப்பாக இல்லை. அடுத்த ஜாமத்தில் பார்த்து கொள்ளலாம். ஏழாம் ஜாமம் நடை 50% வெற்றி. எட்டாம் ஜாமம் துயில் 25% வெற்றி. ஒன்பதாம் ஜாமம் ஊன் 75% வெற்றி. பத்தாம் ஜாமம் அரசு பிரம்ம முகூர்த்தம் 100% சிறப்பான வெற்றியை கொடுத்துவிடும். உத்திரம், அஸ்தம், சித்திரை, சுவாதி, விசாகம் உங்களுடைய பக்ஷி காகம். காகம் படுபட்சி. முக்கியமான வேலை இருந்தால் அடுத்த நாள் பார்த்து கொள்ளலாம். நீங்கள் இறை வழிபாட்டை மேற்கொள்ள வேண்டிய நாள் இது. அன்றாட வேலைகளை சிறப்பாக செய்யுங்கள். புதியதாக புதிய முயற்சி அல்லது உங்கள் வாழ்க்கையை மாற்றக்கூடிய நல்ல வேலைகளை இந்த படுபட்சி நாட்களில் தவிர்த்து விட வேண்டியது மிக மிக சிறப்பு. நீங்கள் அன்றாடம் செய்யக்கூடிய உங்கள் தொடர் வேலைகளை செய்து கொண்டே இருங்கள். அனுஷம், கேட்டை, மூலம், பூராடம், உத்திராடம் உங்களுடைய பக்ஷி கோழி. காலையில் முதல் ஜாமமே பொன்னான வேலையாக துவங்குகிறது. அடுத்த 2 ஜாமம் உங்களுக்கு சிறப்பாக இல்லை. முதல் ஜாமம் அரசு 100% வெற்றி. இரண்டாம் ஜாமம், மூன்றாம் ஜாமம் சிறப்பாக இல்லை. நான்காம் ஜாமம் ஊன் 75% வெற்றி. ஐந்தாம் ஜாமம் நடை 50% வெற்றி. ஆறாம் ஜாமம் ஊன் 75% வெற்றி. ஏழாம் ஜாமம் அரசு 100% வெற்றி. எட்டாம் ஜாமம் உங்கள் பறவை சிறப்பாக இல்லை. ஒன்பதாம் ஜாமம் நடை 50% வெற்றி.
10ஆம் ஜாமம் துயில். பிரம்ம முகூர்த்தம் உங்கள் பறவை துயிலில் இருக்கிறது. அதனால் அதிகாலை நீங்கள் வாகனத்தை இயக்குவது அந்த மாதிரி முக்கியமான வேலைகள் ஏதேனும் இருந்தால் தவிர்த்து விடுங்கள். துயில் நேரத்தில் செய்யக்கூடிய காரியம் அவ்வளவாக வெற்றியை கொடுப்பது இல்லை. திருவோணம், அவிட்டம், சதயம், பூரட்டாதி, உத்திரட்டாதி, ரேவதி. உங்களுடைய பட்சி மயில். முதல் 2 ஜாமங்கள் உங்களுக்கு சிறப்பாக இல்லை. மூன்றாம் ஜாமம் உங்கள் பறவை ஊன் 75% வெற்றி. நான்காம் ஜாமம் நடை 50% வெற்றி. ஐந்தாம் ஜாமம் இந்த பொன்னான மாலை வேளை உங்களுக்கு சிறப்பாக இருக்கிறது, 100% காரிய வெற்றி. ஆறாம் ஜாமம் துயில் 25% வெற்றி. ஏழாம் ஜாமம் ஊன் 75% வெற்றி. எட்டாம் ஜாமம் அரசு 100% காரிய வெற்றி. ஒன்பதாம் ஜாமம் உங்கள் பறவை சிறப்பாக இல்லை. 10ஆம் ஜாமம் நடை 50% காரிய வெற்றி. இது வரைக்கும் திங்கட்கிழமை 27 நட்சத்திரத்துக்கு உண்டான பஞ்சபட்சி ராசி பலன்களை பார்த்தோம். செவ்வாய்க்கிழமை எப்படி இருக்கிறது அப்படிங்கிறத பார்க்க இருக்கிறோம். வாருங்கள், நாம் தொடர்ந்து பயணிப்போம். நான் உங்கள் @Thamburan Rishabananthar. நன்றி, வணக்கம்.
ॐ नमः शिवाय।